டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
அண்ணே அண்ணே அந்த கோர்ட்டுக்கு போனதை பற்றி சொல்லுங்கண்ணே. அண்ணே சொல்லுண்ணே.
அதுவா, அது வந்து நான் கோர்ட்டில் பண்ணா சம்பவமே கிடையாது.
ஆ
ஐயோ இவரா?
யார் அவன்? ப்ரோ
இவன் என்னடா இப்படி ஓடுறான் நம்மளை பார்த்து?
ஏதோ கங்காரு மாதிரி போயிட்டு வர்றாரு.
என்ன எல்லாம் நம்மளை பார்த்து பயந்து ஓடிட்டு இருக்காப்புல.
யாரா அது கோதை செருப்பு போட்டுக்கிறான்? ஐயோ அண்ணா நீங்களா? ஐயோ
இரு இரு இரு,
நில்லு நில்லு, எதுக்கு பயந்து ஓடுற?
அண்ணா அண்ணா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா?
நான் கெத்துனேன்.
எல்லாருக்கும் நம்மளை பற்றி தெரிஞ்சிருக்கு.
அதான் நீங்கள் நான் இந்த கோர்ட்டில் கோலி ஒன்றுலாம் ஆடுவீங்களே, நீங்கள் பார்க்காத கேஸ் இல்லை, நீங்கள் வாங்காத கேஸ் இல்லையாண்ணா?
ம்
அதான் உங்களை பார்த்தா பயமாக இருக்குது.
நம்மளை பற்றி எல்லாரும்.
அண்ணா அண்ணா இப்போ என்ன கேஸ் வந்திருக்கீங்க?
பொம்பளை கேஸு.
பராத்தல கேஸா?
ம்
இப்போ அந்த கேஸை பற்றி சொல்ல சொல்லிச்சாடா, அந்த பொம்பளை தான் ஊரெல்லாம் நம்ம அசிங்கப்படுத்திட்டு இருக்கா.
அண்ணா
இப்போ அந்த கேஸ் ரொம்ப முக்கியம், வேற கேஸ் இல்லை பாரு என்கிட்ட.
யாரு?
எதுக்கு கோர்ட்டு போயிட்டு வந்த நீ?
அண்ணே அண்ணே அண்ணி பற்றி பேசுகிறாங்களா?
ஆ அவங்க தான்.
டேய் ஏய் ஏய் நீ கிளம்பு, நாங்கள் பேசிக்கிறோம்.
அந்த பாட்டு அந்த பாட்டு
ஆ
ம் போ.
சைமன் அண்ணன் வாழ்க, சைமன் அண்ணன் வாழ்க, சைமன் அண்ணன் வாழ்க.
அதான் பிரார்த்தல் கேஸான்னு கேட்டு போனா சைமன் அண்ணன் வாழ்கன்ட்டு போறான். அண்ணா அறிவு கெட்டவனே. அண்ணா இப்போ இந்த கேஸ்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம் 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 எதில்?
இப்போ என்ன பேசிட்டு இருக்காங்க தெரியுமா? இதில் நீ வந்து பி டீம்லாம் கிடையாதான், அவங்க டீம் தானா?
ம்
இப்போ சமீபத்தில் நிகழ்ச்சியெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. ஆமாம், என்ன பேசுனீங்க நீங்கள்?
டேய் டேய் டேய், இந்த மாதிரி சில சவகாசங்கள்லாம் வச்சுக்கிட்டா தான் முடியும், புரியுதா?
ம் சரி, எனக்கு ஒரே ஒரு யாருக்கும் சொல்லலை, நான் சொல்கிறேன்.
ஆ அதான் உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன். நீ ஆனால் வெளியே சொல்லிக்கிட்டு இருக்க, சொல்ல மாட்டல.
சரி, எனக்கு அந்த மிஸ்டர் கோட்டை எப்படி மீட் பண்ணீங்க அதை பற்றி, அப்புறம் வந்து நிம்மியை மீட் பண்ணீங்களாமே உண்மையாவா?
ஆ ஆ ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ அதை பற்றிலாம் கொஞ்சம் சொல்லுண்ணே.
ம் சொல்லலாம், சொல்கிறேன்.
ஆ ஆ சொல்லு சொல்லு. ஆ ஆ
போவோமா?
டேய் மேனேஜர் அண்ணா, அது என் ஃப்ரெண்டு இந்த வீட்டு வேலை கட்டணம் கேளுங்க. அப்புறம் அந்த ஹவுஸ் வேறு ஃபோன் பண்ணுவான் வேறு. டைம் ஆயிடுச்சு. நம்ம சைமன் அண்ணனை கூப்பிட்டு இன்னும் வராமல் இருக்காரு. மேனேஜர் அண்ணனுக்கு கால் பண்ணியா?
உள்ளே வரலாமா?
அண்ணே வாங்கண்ணே வேணாம் வேணாம் வணங்கண்ணே.
ஆ ஆ என்ன சத்தம்? ஃபோட்டோ எதுவும் எடுக்கிறாங்களா? சத்தம் கேட்குது.
அண்ணா நம்ம வீட்டு அதெல்லாம் நடக்காதுண்ணே, நம்ம வரைக்கும் நடக்காதுண்ணே.
நடக்காதுல்ல? அப்படிலாம் இருக்காதுல்ல. ஆ ஆ ஆ ஓகே.
அண்ணா பி ஸ்ட்ராங்ண்ணே, உங்கள் ஸ்ட்ராங் இருக்கிற அண்ணன் இல்லைண்ணே.
ஆ சரி தம்பி, அப்புறம் எப்படி நம்ம கட்சி வேலைலாம் போய்கிட்டு இருக்கு?
ம்
ஆ
சார் நல்லபடியாக போயிட்டுருக்குண்ணே. அப்புறம் அண்ணே நம்ம கட்சி பணிகள் எப்படி போயிட்டுருக்கு?
ஆ கட்சி பணி தெரியல தம்பி.
அண்ணே நீங்கள் தெரியலன்னு சொல்லுங்க, நாங்கள் இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ பணம் கொடுத்து பார்த்துட்ருக்கோம்.
ஆ
மேனேஜர் என்ன கேட்பாங்கண்ணே?
அது நீ வேற ஏன்?
இவ்வளோ அலட்சியமாக பதில் சொல்லக்கூடாது. உங்களை நம்பி தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம்.
இல்லை தம்பி, நான் வெளியே போனாலே ஏதாவது ஒன்று ஏழரையை கூப்பிட்டு வந்துடுறானுங்க. ஒன்று என் மேலே கேஸை போட்டுடுறாங்க, அந்த மீடியாலேருந்து ஏதாவது வந்து கேள்வி கேட்குறானுங்க.
ஆமாம்
இன்னொன்று வந்து பெங்களூரில் அந்த பொம்பளை இருக்கு பாரு, அது ஏதாவது ஒரு வீடியோ போட்டு இவன் தான் காரணம் அவன் தான் காரணம்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறா.
ஆமாம்
எங்கே திரும்பினாலுமே மைக்கு நீட்டி வந்துடுறானுங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே, நானும் நிறைய பார்த்தேன்.
நான் ஆ
இந்த வேறு உங்கள் குடும்ப பிரச்சனை, இந்த கோர்ட்டு விவகாரம் இதெல்லாம் போயிட்டே இருக்குது.
ம்
அப்புறம் அந்த பொம்பளை வேறு அந்த பெங்களூர் வந்து வீடியோ விடுது, அதை எடுக்கிறதுக்கு.
ஆமாம் ஆமாம் ம் ஆ
ஆமாம், எனக்கு இன்னொரு டவுட்ண்ணே. அவர் அந்த நேர்காணலில் பண்ணுறாரு, அவருக்கும் உங்களுக்கு என்ன தானே பிரச்சனை?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
பழைய காலத்தில் போன ஜென்மத்தில் எதனா பண்ணிட்டீங்களா?
அந்த பயலா?
உங்களை மட்டுமே வந்து குறி வச்சு அடி அடி அடிக்கிறாரு, என்னதான் பண்ணுறது? நாங்களாம் பரவாயில்ல போல இருக்குது.
அந்த பயலை ஏதாவது ஒன்று பண்ணலான்னு தான் வச்சுருக்கேன். அது இப்போ பண்ண முடியாது.
பண்ணுறோம், நம்ம ஆட்சிக்கு வந்து பண்ணுறோண்ணே.
ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த பயலை ஏதாவது ஒன்று உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறேன்.
ஆனால் அது வரைக்கும் அவர் உங்களுக்கு விடுவாருன்னு தெரியல. நாங்கள் பார்த்துக்குறோண்ணே, நீ கவலைப்படாதீங்கண்ணே, பி ஸ்ட்ராங்கண்ணே.
ம் சரி சரி சரி.
நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஆ okay okay. அப்புறம் நீ என்ன அரசியல்லாம் கற்றுக்கிறேன்ட்டு லண்டன்லாம் போயிட்டு வந்தியா என்னத்துக்கு?
ஆனால் உனக்கு இங்கே டைரெக்டாக ஒருத்தன் வந்து அடிக்கிறான்.
ஆ ம் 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 ம்.
நான் எனக்கு டைரெக்டாக ஆள் தெரிய மாட்டுது, சுற்றி சுற்றி அடிக்கிறானுங்க.
ஓ
அப்படி இல்லைன்னா நம்ம கூட இருக்கிறானுங்க பார்த்தியா, அந்த மேனேஜர் இவனுங்கெல்லாம் என்னையே அடிக்க வச்சுக்கின்னு வேடிக்கை பார்க்குறானுங்க.
ம் ஆ சரி. இந்த
அதை அதுலேருந்து கற்றுக்கிறதுக்காக தான் நான் படிக்கிறதுன்னு சொல்லி நாங்கள் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தேன் ஒரு 3 மாதம்.
ஓ சரி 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 சரி. இந்த வாடகைலாம் கட்டுறான், என் ஃப்ரெண்டு தான் கட்டுறான். அப்புறம் சாட்டையெல்லாம் அடிச்சிட்டல்ல, அதெல்லாம் சும்மா தானே?
ஆமாண்ணே. ஆனால் ஆமாண்ணே, இப்போ நீங்கள் எப்படி பண்ணுறீங்க?
ம் ஆ
நீங்களே எதனா ஒன்றுமே இல்லாத நோண்டி நோண்டி எதாவது பண்ணுறீங்களா? அந்த மாதிரி நாமளும் என்ன பண்ணணும்ண்ணே.
ஆமாம் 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 ஆமாம். நம்ம ரெண்டு பேருமே, நான் தனியாக ஒரு இடத்துல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேன், நீ ஒரு இடத்துல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுற.
அண்ணே, இந்த சன் கட்சி இருக்குல்ல, அது பேருக்கு ஏற்ற மாதிரி ஒரு அனலாக இருக்குது.
ஆ ஆமாம். ம் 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 அதெல்லாம் நல்லா தம்பி.
அந்த அனலை அணைச்சி அதை ஒழித்து நம்ம கட்சியை நிலைநாட்டணுண்ணே. அதுக்கு தான் உங்களை உள்ள உங்கள் இடத்துல நான் வெளியே இருந்து நான் வேலை பார்த்துட்ருக்கேண்ணே.
ம் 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 நீ உள்ள, நான் வெளியே. ஓகே.
ஆமாண்ணா, உள்ள வெளியே நம்ம ஜெயிச்சிட்டோம் வச்சுங்களேன், அதுக்கப்புறம் ஆட்சி நம்ம பக்கங்க.
ம் ம்
உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனை, அந்த கோர்ட்டு கேஸ் எல்லாத்தையும் ஒரே டைம் முடிச்சிடலாம்.
அத தம்பி.
அண்ணே, கோர்ட்டையே உங்கள் பக்கத்தில் உட்கார வச்சிடலாண்ணே, எல்லாமே முடிஞ்சிச்சுண்ணே.
ஆ அப்போ என் கேஸெல்லாம் சால்வ் பண்ணிடுவேன்.
கோர்ட்டே உங்கள் வீட்டு வாசலில் தான் இருக்கும்ன்றேன். அப்புறம் கேஸ் சால்வ் ஆகாதா?
ஆ கரெக்டு கரெக்டு கரெக்ட்.
அப்புறம் எவன் எங்கே போஸ்ட் ஓட்டுறான், எவன் வீட்டு கேட்டில் ஓட்டுறான் பார்க்கலாங்க.
பார்த்துடலாம் பார்த்துடலாம் தம்பி.
ஆ எல்லாம் முடிச்சிடலாண்ணே.
அதெல்லாம் நீ கவலைப்படாத தம்பி. நான் வந்து வெளியே இருந்து எல்லாத்தையும் நான் முடிச்சிடுறேன்.
அண்ணா அண்ணா
நான் பேசுகிற பேச அப்படி.
அண்ணா அண்ணா
சார் சார் டைம் ஆயிடுச்சு சார்.
அண்ணா, சரி டைம் ஆயிடுச்சான், ரொம்ப நேரம் இங்கே இருக்கக்கூடாது.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம மீட்டிங் ஒன்றா உட்காரணும்.
ஆ சரி சரி சரி.
ஆனால் அதுவே ஒரு பேசும் பொருளாகிடும். ஏன்னா இவங்க வந்து இவ்வளோ நேரம் பேசிட்டாங்க, அவ்வளோ பேசிட்டாங்க, கதை கட்டுவானே நம்மளை பற்றி எப்போன்னு பார்த்துன்னு இந்த மீடியாஸ் எல்லாம்.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் என்ன பண்ணுறோன்னா, நீங்கள் என்னை பற்றி ஒரு 5 நிமிஷம் பேசுங்க, நான் உங்களை பற்றி ஒரு 5 நிமிஷம் மட்டும் பேசுகிறேன்.
ம் ம் சரி சரி சரி.
நம்ம அழகாக பட்டும் படாமல் இருந்து நம்ம சாதிக்கிறோம்.
ஆ முடிச்சிடலாம் முடிச்சிடலாம்.
அண்ணா பி ஸ்ட்ராங்கண்ணே.
ஆண்ணே ஆ ஓகே தம்பி, ஓகே.
உங்களோட உங்களோட ஸ்டெப்பில் நில்லுங்க, பார்த்துக்கலாண்ணே பார்த்துக்கலாண்ணே.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தம்பி. எங்கே எங்கே இருங்க இருங்க, நீங்கள் உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க.
என்னண்ணா?
ஃபஸ்ட்டு நான் வெளியே போயிடுறேன், எல்லாம் பார்த்தா ஏன்னா பிரச்சனை ஆகிப்படும். நான் போனதுக்கப்புறம் 10 நிமிஷம் கழிச்சு நீங்கள் வெளியே வாங்க. வெளியே வேறு உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி சத்தம்லாம் கேட்குது, பார்த்துக்கோங்க.
இல்லை நன்றி.
சரி வரட்டுமா தம்பி? பாய். ஐயா.
அண்ணா அது ஒன்றும் இல்லைண்ணே, அது பள்ளி சவுண்டு. உண்மையாகவே அவனை கேமரா வச்சுட்டு பாங்களோ.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் இருவருக்கும் மிக்க மிக்க நன்றி. முதலாளாக பூக்கட்சியின் ஒருகால ஒருங்கிணைப்பாளர் திரு கோட் அவர்கள் சாட்டை அடித்தே சாதனை படைத்த பெருமை அவருக்கு உண்டு. அவரை பேச அன்புடன் வரவேற்கிறோம்.
அண்ணே
என்ன தம்பி போ.
என்ன குறுக்கல் அந்த குட்டிக்கால என்ன
ஓ காலா, சரி போ போ.
கொல்லப்பா எனக்கு. அண்ணன் சைமனை பற்றி நான் என்ன பேசுவது?
எதுவும் பேசாதீங்க சார்.
நான் இல்லை.
ஏதாவது பேசியா? என்னை பற்றி பேசு, நல்லா பேசு.
அண்ணன் சைமன் ஒரு கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்வதை விட ஒரு போர்க்களத்தில் இருக்கும் போர் தளபதியாகத்தான் நான் பார்க்கிறேன். என்ன பேசிட்டு வரேன், அப்புறமா மொத்தமாக கொடுத்துக்கிறேன்.
சரி சரி.
அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, அவ்வளோ சர்ச்சைகள், அவ்வளோ கேலி கிண்டல்கள், அவர் வாங்காத அடியும் இல்லை, அவர் ஏறாத நீதிமன்றம் கிடையாது, அவரை கழுவி ஊற்றாத பெண்களே கிடையாது, அவர் போர்வைக்கு பதிலாக பிரச்சனை தான் போட்டு பெட்ஷீட்டாக போட்டு தூங்குறாரு.
யோ
அந்த ஒரு விஷயம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அண்ணன்கிட்ட. எனக்கும் அண்ணன் சைமனனுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. எனக்கு என் ஃப்ரெண்டு வீட்டு வேலை காட்டுறான், அவருக்கு அவங்க தம்பிங்க வீட்டு வேலை காட்டுறாங்க, அவ்வளோதான்.
என்னப்பா?
அண்ணா உண்மைதானே, உங்கள் தம்பிங்க தானே.
சரி கொஞ்சம்
இன்னொரு ஒற்றுமை எனக்கும் அண்ணனுக்கு என்னன்னா, நான் தேசியத்தில் தமிழை பார்க்குறேன், அண்ணன் தமிழை தேசியமாக பார்க்குறாரு.
தம்பி தம்பி போதும்,
இப்போ ஒரு லாஸ்ட்ண்ணே, ஆனால் இப்போ லாஸ்ட் பஞ்சுண்ணே.
வேணாம்ப்பா, ரொம்ப நிறையா பேசுகிற. சரி போட்டு விட்டு தொலை.
கடைசியாக சொல்கிற இந்த இறுதி உரையை நான் முடிச்சுக்கிறேன். எனக்கும் அண்ணனுக்கும் இன்னும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. நான் கோட்டு, அவர் ஆமை. நன்றி, வணக்கம். அண்ணா
ஆமா ஆமா.
அண்ணா
டேய் வா வா, வந்து வந்து உட்காரையா, உட்கார் தம்பி. என்ன தம்பி நீங்கள்?
அடுத்ததாக ஆமக்கரியின் அதிசய பிறவி அண்ணன் சைமன் அவர்கள் உரையாற்றுவார்.
அண்ணா நம்மளை பற்றி
ம் இல்லை இல்லை தம்பி, உன்னை பற்றி நான் பேசாமல் இருப்பேனா? பேசிட்டு வந்துடுறேன்.
ஆங்கிலம், ஆங்கிலம் எதற்காக நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள்? ஆங்கில மொழி இந்த நாட்டுக்கு தேவையா? ஏன் தேவை? வெளியில போய் போர்டை பாருங்க. 6 மாதத்தில் ஆங்கிலம் எப்படி கற்றுக் கொடுப்பீர்கள் என்று போர்டு போட்டிருக்கான். சீக்கிரமா சொல்லி தந்துருவானா? எதுக்கு எதுக்கு கத்துக்கிறீங்க? எங்க ஊரு, எங்க மண்ணு, எங்க தொன்மையான மொழி தமிழ். இதுல எவ்வளவு வார்த்தைகள் இருக்கு தெரியுமா? அதை கற்றுக்க தெரியுமா உங்களால? முடியாது. என்னமோ ஆங்கிலம் ஆங்கிலம் சொல்லிட்டு இருக்கீங்க. நமது தாய்மொழியை மறந்த இனம், இந்த சுடுகாட்டில் இருக்கும் பிணம்.
ஜோ,
இந்த பிணத்துக்கு என்ன தெரியும்?
அது ஏன் என்ன பார்த்து சொல்கிற?
ஒன்றும் தெரியாது. தமிழ் தெரியாது. நமது தமிழில் பெயர்கள் எப்படி இருக்கின்றன பாருங்கள். தமிழ் செல்வி, தமிழ் அன்னை, தமிழ் கிழவி, தமிழ் அரசி, தமிழ் மணி, தமிழ் முத்து.
ஒரு ஆம்பளை பேர் வருதா பாரு. இதனால தானே உனக்கு மேலே கேஸ் மேலே கேஸ் போடுறான் அவன்.
தமிழ், தமிழ் தான் எங்கள் உயிர், தமிழ் தான் எங்கள் உயிர் மூச்சு. தமிழ் மட்டுமே நான் இங்கு இருப்பேன். தமிழுக்காக உயிரையும் கொடுப்பேன். தமிழ், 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 தமிழ்.
ஏய் தம்பி, தண்ணி கொடுப்பா, செத்துக்கிற போகிறான் நாள். அண்ணே, என்னை பற்றி சொல்லி அவன்
சொல்றேன் சொல்றேன்.
சொல்லுவானா மாட்டான்.
நமது நாட்டு பிரதமர் என்ன சொல்லியிருக்காரு?
ஆ வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்.
இந்தியாவிலேயே முதன்மையான மொழி தமிழ், அது எங்க இந்தியாவில் இருக்குது என்று பெருமைப்படுறாரு.
ஆ ஆமாம்,
அதுதான் இந்த மொழிக்கான உண்மையான அடையாளம், வெற்றி.
இப்போ அடுத்து என்னை பற்றி சொல்ல போகிறான்.
ஆங்கிலம் என்ன ஆங்கிலம், என்ன மொழி இது? நான் சொல்றேன் பாருங்க. என்னுடைய உடன் எஸ் போட்டா சடன். என்னுடைய பஞ்சு, என்னுடைய பஞ்சு எஸ் போட்டா ஸ்பாஞ்சு.
இந்த ஆமகரிவான் என்னை பற்றி பேசவே மாட்டான் பொழுது.
என்னுடைய பேச்சு, என்னுடைய பேச்சு எஸ் போட்டா ஸ்பீச்சு.
அதான்டா தெரியுது.
என்னுடைய கலாச்சாரம் அவனுக்கு கல்ச்சர். என்னுடைய சொல் அது ஒரு கில்.
அந்த கல்லிடுறான், மண்ணில் வச்சு இருக்கிறான்.
அடுத்ததாக
நீ ஆரோக்கியம் தெரியும்டா எனக்கு.
என்னுடைய அன்பு தம்பி, என்னுடைய அன்பு தம்பி கோட். அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அவர் என்னுடைய தம்பி. நன்றி, வணக்கம். என்னங்க கரெக்டாக பேசிட்டேனா?
எங்கே நான் பேசினேன்?
ஆங்கிலம் தேவையில்லை என்று தான் சொன்னீங்க.
அப்பா கொண்டா ஐயோ கூஜா அண்ணே. அண்ணா வணக்கண்ணே.
தம்பி, நான் இப்போதான் உன்னை லைவ்ல பார்த்தேன்.
அண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
எங்க உன்னை பத்தி ஒரு வார்த்தை பேசலையே சைமன்.
இந்த சண்டாலும் பண்ண வேலை கண்டவெல்லாம் கேட்குறான். அண்ணே இல்லைண்ணா பேசுவார்ண்ணே, அவர் கொஞ்சம் தொண்டையில் கிச் கிச், அதான் கொஞ்சம்.
தம்பி, எங்க தம்பி லைவ்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு, அவ்வளோதான். நெக்ஸ்ட் அவர் ஏதோ கார்லயே போய் ஏற போறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன்.
அண்ணே தெரியுது இல்லைன்னா மூடிட்டு போன வைங்கண்ணே. ஆ ஆமாண்ணே அண்ணா நம்ம ஊர் தான் இருக்காரு.
கோட்.
ஆ சொல்லு.
மொபைல் லேட்டஸ்ட் மொபைலா?
ஆமாண்ணே, ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தான்.
ஓ சரி, கால் கட் ஆகிட்டு கேமரா ஆனில் இருக்கு பாரு. என்னப்பா என்கிட்டேவா? நானே ஒரு ஃப்ராடு. என்ன கோட்டு வரட்டுமா? போயிட்டு வரட்டுமா? என் அன்பு தம்பி.
இதை மட்டும் தான் சொல்கிறேன். அவன் என்ன மட்டும் இல்லை, வீட்டு வாட்ச்மேனோட தம்பி தான் கூப்பிடுவான். இதெல்லாம் நான் பெருசாலாம் நினைக்கக்கூடாது. ஹே மேனேஜர், டேய் ஜூஸ் எடுத்துட்டு வாடா.
அம்மா
ஓ வாங்க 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 சைமன்.
மீ உட்காரலாமா?
ஆ
ஐயோ ரொம்ப கோபமாக இருக்காங்க போலயே. ஐயோ இவங்களை கூல் பண்ணுவோம். மேடம் மேடம், ஊருக்கெல்லாம் நிம்மியாக இருக்கலாம், ஆனால் வீட்டில் நீங்கள் வந்து மம்மி தானே.
டேய் நான் 15 வயசு பேரனுக்கு ஆயாடா.
மேடம் ஒன்றும் இல்லை.
இரு, உன்னை தமிழ்நாட்டுக்கு ஒரு வேலை சொல்லி அமிச்சேன், அதை ஒழுங்கா முடிச்சியா?
ம் ம் இல்லை
ஏன்
இல்லைம்மா, ஆல்ரெடி நிறைய கேஸ் என் மேலே இருக்குது, சுற்றி சுற்றி நிறைய.
பின்ன ஊரில் இருக்கிற பொம்பளை எல்லாரும் பாவத்துலேயும் ஒன்று அப்படிதான் கேஸ் தான் ஆகும்.
இல்லைம்மா, அது வெறும் அந்த கேஸ் மட்டும் இல்லைம்மா, இன்னும் பல கேஸெல்லாம் இருக்குது. அதெல்லாம் சந்திக்கிறேன்லம்மா. ஏன்னா சந்திச்சு நான் வந்து தமிழுக்காக போராடுறேன், தமிழ்நாட்டுக்காக போராடுறேன், உங்கள் கட்சிக்காக தான்மா போராடிட்டு இருக்கேன், உழைச்சிக்கிட்டு இருக்கேன்.
கிழிச்சிங்க. இப்போ எதுக்கு வந்தீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் கொடுத்த அமௌண்ட்டெல்லாம் காலி ஆயிடுச்சு. கொஞ்சம் கஜானாவை நிரப்பணும், கொஞ்சோண்டு ஏதாவது கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
உனக்கு கொடுத்ததே அதிகம்.
இல்லைம்மா, அது பாதி காசு நம்ம தம்பிங்களுக்கு செலவாயிருச்சு. அப்புறம் எனக்கு கோர்ட்டு கேஸ்.
தபார் உன் தம்பி உன் மச்சான் மாமன் அவர்களாம் நான் செலவு பண்ண நான் பணம் கொடுக்க முடியாது, புரியுதா?
ம் ம் ம்
ஆ இது நிதி, மக்கள் வரி பணத்தை வாயில வயிற்றுல அடிச்சு எடுத்து வந்திருக்கு.
நீங்கள் வாயில் வச்சு.
பின்ன நீ வாயில வைக்கிற பப்ஸ் இருக்கு, அதுக்கும் வரி போட்டிருக்கடா.
ஆம், எல்லாத்துக்கும் போட்டு போட்டு நீங்கள் மட்டும் எடுத்துக்கிறீங்க, ஏன்னா கொஞ்சம் கொடுக்கலாம்ல. ஆ, கட்சிக்காக செலவு பண்ணுவேன், உங்கள் கட்சிக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன்லம்மா.
கொடுத்துட்டான். நீ கட்சி செலவு மாட்டேன், போலீஸ்க்கும் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கு தான் செலவு பண்ணுவேன்.
அது கேஸ் போட்டுறாங்கம்மா, நான் என்னம்மா பண்ணுறது?
வெக்கமா இல்லை? ஒரு கேஸை 10 வருஷம் 16 வருஷமா இழுப்ப. இவர் ஒரு கட்சி தலைவரான், இருக்கிற கஜானாலேருந்து கொடுத்துருப்பான், கஜானாலேருந்து.
அம்மா நீங்கள் மேலிடம், உங்களுக்கு அங்கேருந்து நிறையா கிடைக்கும்.
என்ன இடம்?
மேலிடம் உங்களுக்கு ஏதாவது கிடைக்கும். கட்சி இப்போ பார்த்தீங்களா, கோட்டும் நாங்களும் அப்படியே ஒரு அப்படியே நாங்கள் மெயின்டைன் பண்ணி.
இங்கே பார், என்ன கோட்டு?
ம்.
அந்த கோட்டோட பதவியை நாங்கள் தூக்கிட்டு வேற ஆளை போட போகிறோம். இதுக்கப்புறம் நீயும் அவரும் ஒன்று தான். இல்லை வேற அவரை மீட் பண்ணாரா மீட்டு. அவன் ஒரு உதவாக்கிறேன், நீ ஒரு உதவாக்கிறேன்.
அம்மா, தமிழ்நாட்டில் நீங்கள் இடம் பிடிக்கணும்னா நான் பேசினாதாம்மா முடியும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆமாம் ஆமாம்,
நான் எப்படிங்க வீரமண் தமிழ் மண் அப்படின்னு பேசினாதாம்மா உங்களுக்கு கிடைக்கும். நான் ஜெயிச்சாதானம்மா உங்களுக்கு. அதனால் நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ணிங்கன்னா தான்.
நீ கடைசி வரைக்கும் பேசிகிட்டே தான் இருப்ப, ஒன்றும் பண்ண மாட்டேன்.
அம்மா அதுதாம்மா.
கேப்பார், நீ வீரவசனம் பேசலாம் பெருமையாக நினச்சிக்காத.
ஆ ம்
குழந்தைகளுக்கு சோறு ஊட்டும் போது பொம்மை படம் காட்டுவாங்க, சின்சன் பாப்பாயின்னு.
ஆம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி உன் வீடியோவை இளைஞர்கள் பார்த்து அவங்க சாப்பிடும் போது என்ன என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டு இருக்க. நீ ஒரு காமெடி தான் பார்த்துட்டு இருக்காங்க, உன்னை யாரும் சீரியஸாக பார்க்கல. அதை வச்சு நீ பெரிய லெவலில் யோசிச்சு திங்க் பண்ணாத, புரியுதா?
இப்போ முடிவாக என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஏதாவது தருவீங்களா மாட்டீங்களா?
சரி,
மேடம் மேடம், தங்க விலை சரிஞ்சிட்டு இருக்கு மேடம்.
என்னடா? ஆ
விலை குறையுது
குறையிட்டோம், ஜிஎஸ்டி போட்டு ஏற்றி நிகராக ஏற்றிடுவோம்.
பயங்கரம் மேடம்.
நம்மளால முடியாதான்.
ம்.
சாப்பிட்ற பப்ஸுக்கே போட்டிருக்கேன்டா, இதுக்கு போட மாட்டோமா? பார்த்துக்கலாம்.
அம்மா, பப்ஸுக்கு இதுக்கெல்லாம் போடுறீங்க, எனக்கு கொஞ்சம் ஜிஎஸ்டி போட்டு ஏதாவது கொடுங்களேம்மா.
உனக்கு எல்லாம் கொடுக்குறோம். நீ போயிட்டு பிரச்சாரன்ற பேரில் எல்லாம் பண்ணி மக்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்து.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் உனக்கு வர்றது கண்டிப்பாக வந்து சேரும்.
அப்படிங்களா? இப்போ எதுவும் இல்லையா?
உங்களுக்காக தான் நாங்கள் வேலை செய்கிறோம் இறங்கி, புரியுதா?
ஆ ஆ
மக்கள் வாய் வயிற்றுல அடிக்கிறது எதுக்காக நினைக்கிறீங்க?
ம் சரி சரி சரி.
உங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு தான். போங்க, கொடுக்குறேன்.
ஆ
நீங்கள் அதுக்கு கரெக்டாக உங்கள் வீட்டு உங்கள் பாட்டி பிள்ளைங்க கூட செலவு பண்ணுங்க.
ஆ சரிம்மா. இப்போது காரில் வந்துட்டேன், பெட்ரோலுக்காக இருந்தால் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ யாரா அவன் சோத்துக்காக வாயில வந்து
இல்லை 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 இல்லைம்மா, நான் கிளம்புறேன். இது பெட்ரோல்லாம் ஒன்றும் இல்லை, இருக்கு என்கிட்ட.
Get lost.
ஓகேம்மா. கடை சரி. ஆமாம், ஃபோட்டோ எடுக்கிற சத்தம் கேட்குது.
ஏ ஃபூல், அது இடி மின்னல்ரா.
இடி மின்னலா? இல்லைம்மா. ஐயோ ஐயோ, ஆமாம் கேட்டுக்கிட்டே இருக்கு.
அப்புறம் இடி இடிக்குது.
எனக்கு என்னமோ சந்தேகமாகவே இருக்கு.
டேய் மேனேஜர், எங்கே ஜூஸு? இப்போ வாரம் வந்து அந்த குள்ளகத்திற்கா வாரம் வந்தான், கடுப்பாக இருக்குது. சே,
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் தான் நிம்மியா?
யாரா நீ?
ஆ, சைமன் அண்ணன் டிரைவரு காசு வாங்கிட்டு வர சொன்னாப்ல. ம், அமௌண்ட் ப்ளீஸ்.
யார் டிரைவரு?
Simon Simon.
அவன் பொன்னியால.
அந்த மொன்ன நாய்க்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன், இந்த டிரைவர் நாய் வந்து நிற்கிது, நான் தவறு தான் நிற்கிது. ஏய், அவங்கள பிடிச்சி கட் பண்ணுடா.
மேடம் சாரி வந்துட்டு இருக்கு மேடம்.
ஐயோ டேய் மேனேஜர் பொறுக்கி ஜூஸ் கிடா.
வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி வந்து நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் ஜிப்ரிஷ் கட்சி தலைவர் சைமன் தான் இருக்கார். ஸோ அவர்கிட்ட பேசுவோம். சார்
சார் சார்லாம் கொடுக்கக்கூடாது. தமிழ் தான் உயிர் மூச்சு.
தமிழில் பேசு. தமிழ்நாட்டில் தானே இருக்க நீ.
ஆமாம்
சார் என்பது ஆங்கில வார்த்தை.
ஐயா. இப்போ நீங்கள் வந்து ரகசியமாக வந்து நிம்மி அவர்களை வந்து சந்திச்சுட்டு வந்திருக்கீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இல்லையே, நான் சந்திக்கவில்லை.
இல்லை, ஃபோட்டோலாம் லீக் ஆயிடுச்சு.
அது தற்செயலாக நடந்த ஒரு விஷயம்.
ஓ, நீங்கள் டெல்லிக்கு தற்செயலாக போகும்போது அவங்க தற்செயலாக பார்த்தீங்களா?
ஆமாம், நான் கட்சி விஷயமாக டெல்லிக்கு சென்றேன். அங்கு அந்த நிம்மியை பார்த்தேன். பார்த்த சில வார்த்தைகள் கூறினேன்.
அதான் என்ன பேசுனீங்க?
நான் ஆலோசனை கூறினேன். அவ்வளவு.
அவங்களுக்கு நீங்கள் ஆலோசனை கூறினீங்களா?
ஆமாம் ஆமாம். ஏன்னா வரிகள் என்றால் என்ன கொஞ்சம் அதிகமாக போகின்றதல்லவா, அதனால்தான்.
அப்போ மீட் பண்ணது உண்மை
ஆமாம் ஆமாம். இல்லை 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 இல்லை, ஆலோசனை மட்டும் கொடுத்து விட்டு
இல்லை? இப்போதானே சொன்னீங்க. அப்போ மீட் பண்ணீங்க.
லைட்டாக,
இப்போ நீங்கள் மட்டும் ஆங்கிலத்தில் பேசுகிறீங்களே லேசாக.
சரி லேசாக.
அப்போ வந்து நேர்களே வந்து இவங்க வந்து நிம்மியை மீட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதோட வீடியோவை கூடிய சீக்கிரம் வந்து ரிலீஸ் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.
யோ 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 நான் தான் பார்க்கலன்றேன், ஆனால் பார்த்தேன் பார்த்தேன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். இந்த நியூஸ் சேனல் ஃபுல்லாக இப்படி தான் பண்ணுறாங்க நம்மளை. எப்படி நம்ம
அண்ணா பிடிவாரன் போட்டாங்களா உனக்கு? அப்போ நீ போகலன்னா அரெஸ்ட், நீ களிதான்.
ஏய் இவங்கெல்லாம் இருக்கிறதால தானே நம்மலாம் வெளியே கெத்தாக சுற்றிக்கிட்டு இருக்கோம். புரியாத பயலாக இருக்கா
இப்போ அவங்க டீம் தான் நீ.
அப்படின்னு சொல்ல முடியாது.
நான் சொல்லிட்டேன் ஓப்பனா, அதான் அங்கேயும் போயிட்டேன் இங்கேயும் போயிட்டேன்.
அப்படி சொல்லிட்டா அப்புறம் நம்ம மேலே இருக்கிறத மரியாதை போயிடும்ல. அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இவர் மேலே மரியாதைக்குதா?
டேய் டேய் டேய், சரியான புரியாதலா இருக்கானே. கட்சி எப்படா வழி நடத்துறது? கட்சிக்கு வேற துட்டு துட்டு இல்லை என்ன பண்ணுறது? அங்கே தான் இருக்குது துட்டெல்லாம். வாங்குறது தப்பே இல்லை. இந்த போகிறான் பாரு பயல. இல்லைடா டேய்.
சார் வணக்கம் சார்.
ம் ம் ம்
சார், தமிழ்நாட்டிலேயே அதிக வழக்கு உள்ள வாங்கின ஒரே ஆள் நம்ம நாம் ஜிப்ரிஷ் கட்சி தலைவர் சைமன் தான் சொல்கிறாங்க. உண்மையா sir? Sir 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 ஊர் உலகமே சிரிச்சுன்னு சார், சொல்லுங்க
என்னப்பா தம்பி இப்படி பேசிக்கிட்டு இருக்காப்புல இவரு?
சார். ஊர் உலகமே சிரிக்குது சார், சொல்லுங்க.
ஊரோட சிரிக்கும் தான். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? அதிகமான கேஸ் வாங்கினது நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
இந்த கோர்ட்டு வாசல்லாம் எதுக்கு கட்டிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
எதுக்கு சார்?
ஆங்கிலேயர் காலத்தில் இந்த கோர்ட்டு வாசல்லாம் எதுக்கு கட்டியிருக்காங்க? நாங்கள் அங்கே விளையாடி இருக்கோம், கோலி குண்டு விளையாடுவோம். இந்த பயல்கள்லாம் என்ன வழக்கறிஞர் படிச்சுட்டு எதுக்கு வந்திருக்காங்க? எங்களை மாதிரி கேஸுங்களெல்லாம் வாதாட தான்.
சார் சார் குற்றவாளிங்க அக்யூஸ் சார், அதெல்லாம் வந்து உள்ள தவளத்தால நிற்கக்கூடாது சார். ஏய், உங்களையும் உங்களை அசிங்க பார்த்தா சிரிச்சுன்னு
ரொம்ப சிரிப்பாக பேசுறாரு தம்பி. வழக்கு இல்லாமல் விடியாது கிழக்கு.
வந்து மாட்டிக்கலாம் போய். என்ன தம்பி, எங்கள் ஆளுலாம் என்ன நினச்சிங்க?
இல்லை
நாங்கெல்லாம் வந்து படிச்சுட்டு எதுக்கு இங்கே இருக்கோம்? வழக்குகளை வாதாடத்தான் இருக்கோம் இங்கே.
சார்.
ம் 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 சொல்லு தம்பி.
சார் இன்னொரு கேள்வி சார். அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் கூட ஏதோ ஒரு மீட்டிங் இருக்குன்னு கேள்விப்பட்டோம் சார். என்னடா அவனுக்கு எல்லாத்தையும் சிரிச்சே கருப்பேற்றுறானுங்க.
தம்பி, ட்ரம்ப்புக்கும் எனக்கும் பல தொடர்புகள் இருக்கு.
ஆ சார். ம் ம் சார் சொல்லு சார்.
நாங்கள் அடுத்து இந்த எலெக்ஷன் முடிச்சுட்டு அவர் தான் பார்க்க போகிறேன்.
ஐயோ
பார்த்து அவரை மீட்டிங் போட்டு எலெக்ஷன் போட்டு அங்கே ஒரு கட்சியை நம்ம ஆரம்பிக்கிறோம் அமெரிக்காவில்.
சார், இங்கேயே உங்களை காரி மூஞ்சிறாங்க, கழுவி கழுவி ஊற்றுறாங்க சார்.
என்ன தம்பி நினச்சிக்கிட்டு இருக்க? நீங்கள் தான் அப்படி பண்ண வைக்கிறீங்க, பண்ணுறீங்க.
சார் இப்போ நீங்கள் வாங்கின வழக்கு என்ன வழக்கு சார்?
ம் அது ஏகப்பட்ட வழக்கு இருக்குப்பா.
இல்லை இல்லை, இப்போ கரெக்டாக நீ வந்திருக்க வழக்கு சார்.
அது வந்து ஒரு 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 ப்ராப்ளமான வழக்கு. அதை பற்றி உனக்கு என்ன?
அதான் சார், எந்த ப்ராப்ளம் வழக்கு, யாரால் வழக்கு, யார் வழக்கு தொடுத்தா?
ஒரு பொம்பளை உலக. நான் சிரிச்சனா? நான் சிரிச்சனா? நான் சிரிச்சா தான் நீங்கள் சிரிக்கணும், புரியுதா?
பூரா பைத்தியமாகறானுங்க.
ஆ ம் நீ வந்து எதுக்கு வந்திருக்க எனக்கு தெரியுது.
ஆ சார் சொல்லு
என்னை வச்சு கண்டென்ட் பண்ணணும். அடுத்து என்ன இந்த வீடியோ எடுத்து உன் சேனலில் போடுவ, Troll பண்ணுவ, என் மூஞ்சியை வெட்டி அங்கே வைப்ப, அவன் மூஞ்சியை எடுத்து என்கிட்ட வைப்ப. இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம் தம்பி.
சார், நீங்கள் அதுக்காக தான் நீங்களே டெய்லியும் பேட்டி கொடுக்குறீங்க சார். நைட்டு தூங்கும் போதெல்லாம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் தூங்கிட்டே இருப்பீங்க முடியாது.
ம்
லைவில் இருக்கிறது நீங்கள் தான் சார். 24 மணி லைவ் எல்லாம் நீங்கள் தான் வந்துட்டு இருக்கீங்க.
பைத்தியக்கார படலாம் இருக்கானுங்க எல்லாம். எங்கள் வக்கீல்லாம் பாரு எவ்வளோ அழகாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருப்பா. இதை அழகாக பேட்டி எடுத்து அப்படியே டெலிகாஸ்ட் பண்ண பரவாயில்ல. நீங்கள் எங்களை எவ்வளோக்கு எவ்வளோ கீழே தள்ளுறீங்களோ நாங்கள் மேலே வருவோம், மக்களுக்காக பண்ணுவோம்.
ம்
நான் தமிழன்டா. இப்போ சீரியஸாக இருங்க ரெண்டு பேரும். ம் என்னுடைய சகோதரர்களுக்காக, என்னோட தம்பிகளுக்காக சொல்கிறேன், நாங்கள் ஜெயிப்போம்.
ஜெய் ஓ, இந்த வழக்கில் இருந்துங்களா?
எலெக்ஷன்லடா.
எலெக்ஷனா?
ம் நம்பிக்கை இருக்கு.
உங்களுக்கு அந்த நம்பிக்கை வேறு இருக்கா சார்? நம்பிக்கை அதானே எல்லாமே.
மூணாவது இடத்துல இருக்கேன் நான்.
எங்கே சார்
இந்த தமிழக அரசியலில் மூணாவது இடத்துல நான் இருக்கேன்.
அப்படி நீங்களே சொல்லிப்பீங்களா
என்ன போய் கருத்து கணிப்பு எடுத்து பாருப்பா.
சார்? கருத்து கணிப்பு நினச்சா என்ன சார் அதெல்லாம் இன்னும் லுச்சத்தனமாக பேசிட்டு இருக்கீங்க
ம் என்ன நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க? நீ என்ன அப்படியே அமைதியாக சிரிக்கிறியா நீ?
சார். அவர் மியூட்டில் போட்டு சரிதான்னு நினைக்கிறேன் சார்.
ஆ சரி சரி, பேட்டியை முடி. நம்ம வழக்கு டைம் எப்பப்பா?
சார் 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 பேட்டியை முடிக்கணுமா?
ஆ ம்
இன்னும் நிறைய கேள்வி இருக்குது சார்.
காமெடி பண்ணுறேன், வா போலாம். வழக்கு அங்கே இருக்குல்ல, வாங்க.
டேய் டேய் வேணாடா, கட் பண்ணிடுறா. இவன் சிரிச்சே சாவடிக்கிறான்டா. வீடியோவில் பார்த்தாவே கன்றாவியாக இருக்கும், நேரில் வர பக்கத்தில் பார்க்க முடியல.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.